அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் ஒரு புதிய நாள், புதிய காலை, புதிய கிருபை, புதிய வார்த்தை. இந்த நாளையும் கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தர உங்களை ஆண்டவருக்குள் வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை உபாகமத்தின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாயிருக்கும்படி தெரிந்து கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, எல்லா ஜனங்களிலும் நீங்கள் விசேஷமானவர்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். இந்த பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் உங்களை, என்னை தம்முடைய சொந்த ஜனமாயிருக்கும்படி தேவன் தெரிந்து கொண்டார். ஆகினாலே எந்த நிலையிலும் மற்றவர்களோடு நம்மை ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். அநேக நேரங்களிலே நாம் எப்படி சிந்திக்கிறோம் என்று சொன்னால், நான் ஆண்டவருடைய பிள்ளைதான், தெரிந்தெடுக்கப்பட்டவன் தான், ஆனால் துன்மார்க்கர்கள் கூட ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள், அவர்கள் மேன்மையான விதத்தில் இருக்கிறார்கள், ஆஸ்தியோடு இருக்கிறார்கள், அந்தஸ்தோடு இருக்கிறார்கள், உயர்ந்து காணப்படுகிறார்கள். இப்படி மற்றவர்களோடு நம்மை ஒப்பிட்டு பார்ப்பது நமக்கு ஒரு குணமாக இருக்கிறது. நான் ஒன்று சொல்லுகிறேன், அவர்களோடு கர்த்தர் இல்லை, உங்களோடும் என்னோடும் ஆண்டவர் இருக்கிறார். இதை நினைத்து சந்தோஷப்படுங்கள். மீண்டும் நான் சொல்லுகிறேன், எப்பொழுதும் எந்த வேளையிலும் மற்றவர்களோடு உங்களை ஒப்பிட்டு பார்க்கவே வேண்டாம். உங்களைப் போல மற்றவர் இருக்கவே முடியாது. ஒவ்வொருவரும் தனித்துவம் மிக்கவர்கள். உங்களை அதிலும் விசேஷமானவர்களாக அவருடைய பிள்ளையாய் இருக்கும்படி தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார் என்றால் நீங்கள் எவ்வளவு மேன்மையானவர்கள். ஏன் உலக ஜனங்களோடு, மற்ற துன்மார்க்கர்களோடு, உலகத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களோடு உங்களை ஒப்பிட்டு பார்க்கிறீர்கள்? அது தவறு. நீங்கள் தனித்துவம் மிக்கவர்கள். உங்களைப் போல மற்றொருவர் இருக்கவே முடியாது. ஆகினாலே அவர்களைப் போல நீங்கள் இருக்க வேண்டும் என்று நினைப்பது எந்த விதத்திலும் ஏற்புடையதாக இருக்காது. இரண்டாவது, இன்று தேவ பிள்ளைகளுக்குள்ளேயே கூட மற்றவனைப் போல நான் உயர்த்தப்படவில்லை, மற்றவனுக்கு இருக்கிற வசதி எனக்கு இல்லை என்று சொல்லி நம்மிலே கூட பல பேரோடு நாம் ஒப்பிட்டு பார்த்து சில வேளைகளில் சோர்ந்து போகிறோம். மீண்டும் சொல்லுகிறேன், மற்றவர்களைப் போல நீங்கள் இருக்க முடியாது. பிரியமானவர்களே, ஆண்டவர் ஓமையாக சொன்ன ஒரு காரியம், ஒருவனுக்கு 5 தாலந்தை கொடுத்தாராம், ஒருவனுக்கு 2 தாலந்தை கொடுத்தாராம், ஒருவனுக்கு 1 தாலந்தை கொடுத்தாராம். அதனால எல்லா விதத்திலும் தேவன் அவனவனுக்கு ஏற்றபடி அவனவனுக்குரிய காரியங்களை கொடுக்கிறார். ஆனால் எந்த விதத்திலும் ஒருவருக்கொருவர் தாழ்ந்தவர்கள் அல்ல. அவரவர்கள் கிரியைகளுக்குரிய பலனைத்தான் அவரவர்கள் பெற்றுக்கொள்ளுகிறார்கள். அதனால மற்றவர்களோடு ஒரு நாளும் உங்களை ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். நீங்கள் தனித்துவம் மிக்கவர்கள். இந்த காலை வேளையிலே நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு சத்தியம், நீங்கள் தான். உங்கள் வழியில் மற்றொருவர் வர முடியாது, நீங்கள் மற்றவருடைய வழியிலே செல்லவும் முடியாது. உங்கள் கைரேகையும் மற்றவருடைய கைரேகையும் ஒரு நாளும் ஒத்து போகாது. பார்த்திருக்கிறீர்களா? அதை போலத்தான் தேவன் உங்களை விசேஷமானவர்களாய் தெரிந்து கொண்டிருக்கிறார். தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகினாலே நீங்கள் தனித்துவம் மிக்கவர்கள். மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து எந்த விதத்திலும் சோர்ந்து போகாதிருங்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் பார்வோனிடத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு வெளியே கொண்டு வருகிற வேளையிலே 600 ரதங்களோடு பார்வோன் இஸ்ரவேல் ஜனங்களை துரத்தி கொண்டு வந்தானா. ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பாதையை காண்பித்தார். செங்கடலுக்கு நடுவே அவர்கள் கடந்து போகிறார்கள். மிகப்பெரிய சேனை, எகிப்து தேசத்து ராஜா, அவனுடைய இராணுவ வீரர்கள், அவர்கள் வருவதற்கு இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து சென்ற அந்த பாதை அனுமதிக்கப்படவில்லை. அந்த பாதையிலே பிரவேசித்த அந்த சேனை முழுவதும் அழிந்து போயிற்று என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆகினாலே நீங்கள் தனித்துவம் மிக்கவர்கள், நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள், நீங்கள் விசேஷமானவர்கள். ஆகினாலே உங்களை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து சோர்ந்து போகாமல், தேவன் எனக்கு இருக்கிறார், அவர் என்னை நடத்துகிற பாதையிலே நடத்தி செல்வார், நான் நிச்சயமாக அவராலே தெரிந்தெடுக்கப்பட்டவன், அவர் எனக்கு காட்டுகிற பாதையே மேன்மையான பாதை என்பதை அறிந்து விசுவாசித்து இந்த நாளை துவக்குங்கள். நீங்கள் விசேஷமானவர்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஒரு நாளும் மற்றவர்களோடு எங்களை ஒப்பிட்டு பார்த்து மனசோர்வு அடையாமல் நாங்கள் தனித்துவம் மிக்கவர்கள் என்கிற எண்ணத்தோடு ஒவ்வொரு நாளையும் நாங்கள் துவக்க எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒரு நாளும் ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் தங்களை சோர்வுற பண்ணுகிற இப்படிப்பட்ட சிந்தைகளிலிருந்து வெளிவந்து நான் தேவனுடைய பிள்ளை என்கிற ஸ்தானத்திலே நிலைத்து நிற்க உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் விசேஷமானவர்கள். ஆமேன்.